அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பாயிரால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கே உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், குத்துப்மார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய பிச்சலங்கள் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைவர் மீதும் குறையாது குன்றாது என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அனைவர்களையும் அவனுடைய இந்த புனிதமான இந்த மார்க்கத்தில் முழுமையாக நுழையச் செய்து அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நற்பாக்கியங்களை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக. நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றி தருவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் சேர்ந்து வாழும் பெரும் பாக்கியத்தையும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு சதுர சுகத்தோடு வாழும் பாக்கியத்தையும் அவனுக்கு பொருத்தமான நற்பாக்கியங்களோடு வாழக்கூடிய நற்காரியங்களை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வாழ்நாள் முழுவதும் நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் சரியான முறையில் இயங்குவதற்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், சிறு வயதிலே மௌத்தாகுவதை விட்டும், கடன்களிலிருந்தும், வட்டிகளிலிருந்தும், வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், சோதனைகள், துன்பங்கள், செலவீனங்களிலிருந்தும் நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தர் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மனித சமுதாயம் அதிகமான அமல்களை செய்து புண்ணியத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி சில மாதங்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறார், சிறப்பு ஆக்கி வைத்திருக்கிறார். காரணம், அந்த மாதத்திலே நாம் அதிகமான நல்ல அமல்கள் செய்து நிறைய நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியே அல்லாஹு தஆலா அப்படி ஒரு ஏற்பாடை செய்து வைத்திருக்கிறார். எந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்ததல்ல. இந்த சமூகத்திற்கு மட்டும்தான் அல்லாஹு தஆலா இப்படி ஒரு நற்பாக்கியங்களை கொடுத்திருக்கிறார். வேற எந்த சமுதாயத்திற்கு சென்றாலும் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் ஒரு பாவம் செய்துவிட்டால் ஒரே ஒரு நன்மை, ஒரு பாவம் கிடைக்கும் அவர்களுக்கு. நன்மை செய்தாலும் அது போன்ற ஒரு நன்மை தான் கிடைக்கும். ஆனால் இந்த சமூகத்திற்கு மட்டும்தான் அல்லாஹு தஆலா தன் அருளை, தன்னுடைய கிருபையை வாரி வாரி வழங்குகிறார். இந்த சமூகத்தில் நன்மைக்கு பேசிக்கே 10 நன்மை கிடைக்கும், அல்லது ஒன்றுக்கு 700 மடங்கு கிடைக்கும், அல்லது அதை விட பன்மடங்கு கிடைக்கும். அளவு சொல்ல முடியாது, பிகைரி ஹிசாப், எந்த கணக்கும் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அவனுடைய அருளை வாரி வாரி வழங்கக்கூடிய சமூகம் இந்த சமூகம். ஆனால் அதை பெறக்கூடிய மக்களாக நாம் இல்லை. அதுதான் வருத்தத்திற்குரிய விஷயம். அது அல்லாஹ் அருளை வழங்கக்கூடிய ரப்பு, அதை பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா என்று பார்த்தால் அதுல இல்லை. அதுல ரொம்ப கேள்விக்குறியாகத்தான் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் 12 மாதங்களும் புனிதம் செய்யப்பட்ட மாதம் இது, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மாதம் அது. ஆனால் நமக்கென்று அல்லாஹ் ஒரு விசேஷமான சில மாதங்களை வைத்திருக்கிறார். அந்த ஒன்றுதான், அதுல ஒன்று ரஜபு, ஷாபான், ரமலான். இந்த 3 மாதங்களும் நமக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை அள்ளி தரக்கூடிய மாதம் அது.
ரஜப் மாசம் சென்றுச்சு, போயிருச்சு. இந்த ஷஅபான் மாதத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து வரக்கூடியது ரமலான் மாதம். இன்னும் 25 நாள் 24 நாள் தான் இருக்குது. விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான் இருக்கிறது. ஆனால் அதற்காக வேண்டி நாம் என்ன தயாரிப்பில் இருக்கிறோம்? ரமலானை அடைய போகிறோம், என்ன தயாரிப்பில் நாம் இருக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மாதத்திற்கு முன்னாலே ரமலானுக்கு தயாராகி விடுங்கள் என்று ரஜப் மாசம் வந்தவுடனே ஒரு அற்புதமான துஆவை நமக்கு கற்றுத் தருவார்கள். அல்லாஹு பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப் மாசத்தையும் ரஜப் மாசத்தையும் ஷஅபான் மாசத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய். அப்படின்னா என்ன? எங்களுக்கு நல்ல அமல் செய்வதற்கு உண்டான அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. பரக்கத்துனா வெறும் காசு மட்டும் கிடையாது, பரக்கத்துல எல்லாமே பரக்கத்து தான். நீண்ட ஆயுளும் பரக்கத்து தான், உடல் ஆரோக்கியமும் பரக்கத்து தான், நல்ல அமல்களை அதிகமாக செய்வதும் பரக்கத்து தான், அல்லாஹ்வுடைய வாசலில் வந்து நாம் தௌபா செய்வதும் பரக்கத்து தான். எல்லாமே அடங்கிய பரக்கத்தில் அடங்கி இருக்கிறது. பரக்கத்து என்பது வெறும் காசு பணத்திற்கு மட்டும் சொல்ல போவதல்ல. அப்ப அனைத்து பரக்கத்துடைய வாசல்களையும் இந்த 2 மாதத்திலும் எங்களுக்கு திறந்துவிட்டு ரமலான் மாதத்தை நாங்கள் நிம்மதியாக அமல் செய்வதற்கும் எங்களுக்கு ஆயுளை நீட்டிக் கொடு என்று 2 மாசத்திற்கு முன்னாலே ரமலானுக்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், இந்த சமூகம் அங்கேதான் கவனக்குறைச்சலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் அங்கேதான் கவனக்குறைச்சலாக இருக்கிறது. என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம்? நம்முடைய நான் சின்ன எல்லாம் பார்த்தா, நம்முடைய சின்ன வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரமலான் வருவதற்கு முன்னால என்ன செய்வாங்கன்னா, சில சகருக்கென்று சில உணவுகளை செய்வதற்கு அங்க என்ன செய்வாங்க, அப்படியே தயார் பண்ணி வைப்பாங்க. வடகம் செய்யறது, என்ன அந்த அரிசி மாவுல வடகம் செய்யறது, அதெல்லாம் காய வைப்பாங்க. அப்போல நாங்கெல்லாம் சின்ன போய் என்ன செய்வோம், விறகு வெட்டி சேர்த்து வைப்போம். ரமலான் மாதத்துல போய் விறகு, அப்பெல்லாம் அடுப்பு விறகு அடுப்பு தானே, இப்பதானே கேஸ் அடுப்பு வந்திருக்கு. அப்போ விறகு வெட்டி சேர்த்து வைக்கிறது ரமலானுக்காக வேண்டி ஒவ்வொரு தயாரிப்புகள், ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான தயாரிப்புகளில் இருந்து அந்த ரமலானை சங்கைப்படுத்த வேண்டும், முழுமைப்படுத்த வேண்டும். அதை எப்படி முழுமைப்படுத்துவது? அமல்களால் நாம் முழுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்கு முன்னாலேயே உன்னை அமல் செய்து உன்னை நீ தயார்படுத்திக் கொள் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துவா எங்க கேட்க முடியும்? பள்ளிவாசலுக்கு வந்தாதான் துவா கேட்க முடியும். வேற வேலைகள் இருந்தால் துவா கேட்பதற்கு உண்டான சிந்தனை வராது. அதனால தான் ரமலானுக்கு முன்னாலே நீ இப்படிப்பட்ட துவாவை கேட்க வேண்டும். எங்கே கேட்க வேண்டும்? பள்ளிவாசலுக்கு வந்து அமல்கள் செய்து உன்னை தயார்படுத்திக் கொண்டு நீ அந்த துவாவை செய்து கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொல்லித் தருகிறார்கள். இல்லையே, நம்ம எங்க தயார் பண்ணி வச்சிருக்கிறோம்? நம்மள வரப்போகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், இந்த ஷாபான் மாசத்திற்கொண்டு ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த ஷாபான் மாசத்திற்கென்று ஒரு நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மூன்று தரம் இருக்கிறது, மூன்று காலகட்டம் இருக்கிறது. அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மூன்று காலகட்டம் இருக்கிறது. ஒன்று, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் அங்கே கணக்கு காட்டப்படுகிறது. இது ஒரு நிலை. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة بالنهار ويجتمعون في صلاة الفجر وصلاة العصر ثم يعرج الذين باتوا فيكم فيسألهم وهو أعلم بهم كيف تركتهم عبادي فيقولون تركناهم وهو يصلون وآتيناهم وهم يصلون என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. பகலுக்கென்று சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள், இரவுக்கென்றும் சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு கூட்டத்தார்களும் எங்கே சந்திக்கிறார்கள் என்று சொன்னால், ஃபஜ்ருடைய தொழுகையிலையும் அஸருடைய தொழுகையிலையும் சந்தித்துக் கொள்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிவிட்டு இந்த பகலுக்குரிய மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் போகும்போதோ அல்லது இரவுக்குரிய மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் போகும்போதோ அல்லாஹ் தஆலா கேட்பானா, என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி பெற்றுக் கொண்டீர்கள், எப்படி விட்டுட்டு வந்தீங்க? அப்ப மலக்குமார்கள் சொல்வார்களாம், யா அல்லாஹ், நாங்கள் தொழுகையிலே அவர்களை சந்தித்தோம், தொழுகையிலேயே நாங்கள் விட்டு விட்டு வந்தோம் என்று சொல்வார்களாம். பகலுக்குரிய அதான் மலக்குமார்கள் சுபுக்கு வந்து இறங்குவாங்க. இரவுல வேலை செஞ்சுட்டு இரவுடைய மலக்குமார்கள் சுபுடைய தொழுகைக்கு வந்துருவாங்க. இரவுடைய மலக்குமார்கள் சுபுக்கு தொழுத உடனே வேலை போயிருவாங்க. பகலுடைய மலக்குமார்கள் பகலுடைய வேலைக்காக வேண்டி கீழே இறங்குவாங்க. அப்ப அவங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. யார் யார் என்ன செய்து கொண்டு இருக்கிறார் என்பதை கணக்கு வழக்கு எழுதி கொண்டு இருப்பாங்க. அசருடைய வக்தில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்வார்கள். இரவுக்குரிய மலக்குமார்கள் அசருடைய வக்தில வந்து இறங்குவார்கள். பகலில் வேலை செய்தவர்கள் அசருடைய வக்தில வந்து சேர்வார்கள். அசரு தொழுது முடிஞ்ச உடனே பகலுடைய மலக்குமார்கள் மேலே போயிருவாங்க. இப்படி ஒவ்வொரு மலக்குமார்கள் கூட்டத்தார்களும் போகும்போது அல்லாஹ் தஆலா கணக்கு கேட்பான், என் அடியார்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் உங்களிடத்தில், நீங்கள் எப்படி அவர்களை பெற்றுக் கொண்டீர்கள்? அப்போ நம்மெல்லாம் யாரெல்லாம் சுபுகு தொழுக வந்தோமோ அசரு தொழுக வந்தோமோ நம்மளை பற்றி அல்லாஹ்விடத்தில் பேசப்படுகிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியத்தை எத்தனை பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்?
ஆனா நம்மளுடைய பெயரை இன்னாருடைய மகன் இன்னார் தொழுதால் யார் ரப்பே என்று அல்லாஹ் தஆலா சன்னிதானத்தில் நம்மளை பற்றி பேசப்படுகிறது என்று சொன்னால், இந்த விஷயம் கூட இன்னும் விளங்காமல் இந்த சமூகம் போய் கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் எப்பொழுது நமக்கு விடிவு காலம் வரும்? எப்படி நமக்கு விடிவு காலம் வரும்? யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ காரியங்களுக்கு என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறோம். 4 மணிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் என்ன பணியாக இருந்தாலும், என்ன வெயிலாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் நாம் சென்று விடுகிறோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நம்மளை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கட்சி தலைவர்கள் வருகிறார்கள், முதலமைச்சர் வருகிறார், பிரதமர் வருகிறார், நம்மளை பற்றி பேச போகிறார், நம்மளை பாராட்டப் போகிறார் என்று சொன்னால் எத்தனை மணிக்கணக்காக நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளையெல்லாம் படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மளை பேச ஆரம்பிக்கிறான், நம்மளை பற்றி பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்காக வேண்டி எழுந்திருத்து வருவதற்கு எத்தனை பேர், எத்தனை பெண்கள் இன்னைக்கு எழுந்திருத்து நீங்கள் தொழுதிருப்பீர்கள்? எத்தனை ஆண்கள் நீங்கள் தொழுக வந்திருப்பீர்கள் சுபஹுடைய நேரத்திற்கு? இதே இன்னைக்கு ஜும்மாவுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம், இந்த அசருக்கு எங்கே போகிறது? அசர் தொழுக வந்தால்தான் நம்மளை பற்றி அங்க பேசப்படும். இல்லையே, இந்த சமூகம் மறந்து விட்டது. இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன அஅமால பனி ஆதம் துஅரது குல்லு ஹமீஸ் லைலத்தில் ஜும்அத்தி. வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது சென்ற வியாழக்கிழமை பின்னேரம் வெள்ளிக்கிழமை இரவு, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் திங்கட்கிழமை இரவும் அல்லாஹ்விடத்தில் அவனை பற்றி எடுத்து காட்டப்படுகிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது இரண்டாவது கட்டம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய அமல்கள், நம்முடைய செயல்பாட்டுகளை நம்ம சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அல்லாஹ்வுக்கு என்ன தெரியவா போகுது, நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கலாம், நாளைக்கு தௌபா செஞ்சுக்கலாம், நாளைக்கு தொழுதுக்கலாம், நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு சாதாரணமாக போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களும் அங்கே கணக்கிடப்படுகிறது. அதே மாதிரி அடுத்த வாரம் வாரத்துடைய கணக்குகள் அங்கே ஒப்படைக்கப்படுகிறது. இது ஒரு நிலை. மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், லம் அரக தஸூமு ஷஹ்ரன் மின ஷுஹூரி மா தஸூமு மின் ஷஅபான்.
ஷாபான் மாசத்துல நோன்பு வைக்கிற மாதிரி வேற எந்த மாசத்துல நீங்க நோன்பு வைக்கிற, ரமலானை விட்டுருங்க, ரமலானை விட்டுட்டு மத்த மாசத்துல மீதி 11 மாசத்துல ஷாபான் மாசத்துல நோன்பு வைக்கிற மாதிரி நீங்க மத்த மாதங்கள்ல நீங்க நோன்பு வைக்கிற மாதிரி தெரியலையே, அவ்வளவு அதிகமாக நீங்கள் நோன்பு வைக்கிறீங்களே ஷாபான் மாசத்தில், என்ன காரணம் என்று உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, அது எப்படி சொல்றாங்க பாருங்க, அதான் முக்கியமான விஷயம். அதை எப்படி சொல்றாங்க? ரமலானுக்காக வேண்டி நீங்கள் தயாராக வேண்டும், அமல் செய்து தயாராக வேண்டும் என்பதற்கு எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க. எடுத்ததுமே சொல்றாங்க, தாலிக ஷஹ்ருன், இது ஒரு மாசம் அப்பா. இந்த மாசத்தை பத்தி எப்படி சொல்றாங்கண்டா, யக்ஃபலுன் நாசு அன்ஹு பைன ரஜபின் வ ரமலான, அதாவது ரஜப மாசத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மாசத்தை மக்கள் கண்டுக்கிறாம இருக்கிறாங்க, பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்கள், பொடுபோக்குத்தனமாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாசம் எப்படிப்பட்ட மாசம் தெரியுமா? மக்கள் இதிலே ரொம்ப பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நம்மளுடைய இயலாமத்தன்மையை, நம்முடைய பொடுபோக்குத்தனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாசத்துடைய சிறப்பையே சொல்லி காட்டுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மாசத்துடைய சிறப்பு அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க. முதல்ல நீ எப்படி இருக்க, உன்னை நீ சரி செய்து கொள் என்று தனக்கு ஒரு உலகத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து தந்துவிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஹுவ ஷஹ்ருன், இந்த மாசம் இருக்கிறதே, துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன், இந்த மாசத்தில்தான் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ரப்பிடத்தில் அமல்கள் எடுத்து காட்டப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒவ்வொரு நாளும் எடுத்து காட்டப்படுகிறது, ஒவ்வொரு வாரமும் எடுத்து காட்டப்படுகிறது. வருட கணக்கை கரெக்டாக ஷாபானுடைய மாசத்தில் அங்கே எடுத்து காட்டப்படுகிறது. உன்னத ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது ஷாபானுடைய 15வது நாள், ஷாபானுடைய 15வது நாள் வந்துவிட்டால் அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு வந்து விடுகிறான் என்று சொல்லுவார்கள். இமாம்கள் சொல்லிச் செல்வார்கள். இந்த பல ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து சொல்வார்கள். ஷாபானுடைய 15வது நாள் தான் வருடக்கணக்கு போடக்கூடிய நாள், வருடத்துடைய எல்லா கணக்கு வழக்குகளையும் ஒப்படைக்கப்படக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி அடுத்த வருடத்துடைய என்ன நிகழ வேண்டும், எது எப்படி நடக்க வேண்டும், யாரார் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும், யாரார் இந்த உலகத்தில் மௌத்தாக வேண்டும், யாரார் வசதி படைத்தவனாக ஆக வேண்டும், யாரார் ஏழ்மையாக போக வேண்டும், உலகத்தில் என்னென்ன நடக்க வேண்டும், எல்லா காரியங்களையும் அல்லாஹ் தஆலா செயல்படுத்துவதற்கு ஒப்படைக்கக்கூடிய நாள் ஷஅபானுடைய 15வது இரவு என்று சொல்லி சொல்வார்கள். கணக்கு வழக்குகள் அங்கே ஒப்படைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாசத்துல மக்கள் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறாங்க, ஆனால் இந்த மாசத்துல தான் அதிகமாக அந்த மாசத்துல அல்லாஹ்விடத்தில் மனிதர்களுடைய கணக்கு வழக்குகளை ஒப்படைக்கப்படுகிறது, அமல்கள் எடுத்து காட்டப்படுகிறது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு பதிலை சொல்லுவாங்க. ஃபஅஹப்பு, நான் ரொம்ப பிரியப்படுகிறேன், ஐ யுர்ஃபஅ அமலி வ அன ஸாயிமுன், என்னுடைய அமல் எடுத்து காட்டும் போது நான் நோம்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அப்படி என்றால் நோன்பு வைப்பது அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து வரக்கூடிய ரமதான் மாதம் வருகிறது, அந்த மாதத்தில் நீ தயாராக வேண்டும், இப்பவே நோன்பு பிடிச்சு தயாராக்கிக்கோ. அந்த ரமதானுடைய மாதத்துல நோன்பு பிடிச்சு சில நேரங்களில் இயலாமல் போகலாம், அல்லது உடல் ஒத்துழைப்பு கொடுக்கலாம், கொடுக்காமல் போகலாம். அதனால இந்த மாசத்துல நீ நோன்பு பிடிச்சு கொஞ்சம் பழகிக்கப்பா அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையானவர்களே, நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை வரலாறு, நம்முடைய வாழ்க்கை ரொம்ப யோசிக்க வேண்டும். என்ன நடந்து கொண்டு இருக்கிறது உலகத்தில், என்ன நடந்து கொண்டு இருக்கிறது உலகத்தில், நாம் எப்படி இருந்து கொண்டு இருக்கிறோம்? ஒரு மனிதனை, ஒரு மூமினான அடியாருடைய விஷயம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், காலையில் அவன் எழுந்திருப்பது எந்த அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் காலையிலே அவன் எழுந்திருப்பது, அன்றைய நாளுடைய வாழ்வாதாரம் அவனுக்கு சரியான முறையிலே கிடைப்பது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அன்றைய வாழ்வாதாரம் அவனுக்கு கிடைப்பது, அன்றைய நாள் உடல் ஆரோக்கியமாக அந்த நாளை கழிப்பது. இந்த மூன்று விஷயம். ஒன்று, அன்றைய நாள் அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் யாரை பற்றி உண்டான கவலை இல்லாமல், நமது கடன் வந்துடக்கூடாது, கடங்காரன் வந்துடக்கூடாது, அல்லது எவனும் வந்துடக்கூடாது, அல்லது கவர்மெண்ட் மூலமாகவோ அல்லது எதிரிகள் மூலமாகவோ எந்த விதமான பயமும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் நிம்மதியாக காலையில எந்திரிக்கிறான். இது ஒன்று. அன்றைய நாளுடைய வாழ்வாதாரம் அவனுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் கிடைக்கிறது. இன்னைக்கு இந்தியா பட்டினி பசி வாழக்கூடிய மக்கள்ல இன்னைக்கு முன்னேறி போய் கொண்டே இருக்குது.
பொருளாதாரத்தில் முன்னேறல, பசி பட்டினியுடைய தரத்தில் இன்னைக்கு முன்னேறி கொண்டே போகிறது. அந்த அளவுக்கு இன்னைக்கு போய்கொண்டு அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். வல்லரசா ஆக்குவோம் ஆக்குவோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வல்லரசா ஆக்கல, பசி பட்டினியில வல்லரசாக ஆக்குவதற்காண்டி இங்க ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதான் இங்க நடந்துகிட்டு இருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்றைய வாழ்வாதாரம் அவனுக்கு எத்தனை பக்திகள் அவன் சாப்பிட வேண்டுமோ சிரமம் இல்லாமல் அவன் சாப்பிடுறான். மூணாவது, எந்த உடல் உபாதைகள் இல்லாமல் ஆரோக்கியமாக அன்றைய நாள் கழிக்கிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்தில் அவனை விட சிறந்தவன் யாரும் இருக்க முடியாது என்று சொன்னார். ஆனா இன்னைக்கு நடக்குதா இல்லையா? இன்னைக்கு ஒரு மலையை வைத்து எவ்வளவு பெரிய பிரச்சனை இன்னைக்கு உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் இஸ்லாமிய சமூகம். நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொல்ல முடியவில்லை. வக்ஃபு சொத்துக்களை, அதாவது வக்ஃபு சொத்துக்கள் எவ்வளவு முக்கியமான ஒன்று, அது எப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அது அரசு உடைமையாக ஆக்க வேண்டும் என்பதற்காகவே இன்னைக்கு எவ்வளவு போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது தெரியுமா? ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய இந்து அறநிலையுடைய சொத்து மதிப்பு இருக்குதா இல்லையா? தமிழ்நாட்டுடைய கர்நாடகாவுடைய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகளுடைய சொத்து மதிப்பு ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வக்ஃபு சொத்தை விட அதிகமானது. தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது தெரியுமா? மீடியா முதற்கொண்டு, அரசியல்வாதிகள் முதற்கொண்டு, ஏன் நாம் முதற்கொண்டு, இஸ்லாமியர்கள் முதற்கொண்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? ரயில்வேக்கு அடுத்தபடியாக பணக்காரர்கள் நாம் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உண்மை அதுவல்ல. இப்படி சொல்லி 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 மூளைச்சலவை செய்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன்னைக்கு திருப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்துடைய அறநிலையுடைய சொத்து மதிப்பு தமிழ்நாட்டிலே கர்நாடகா சேர்த்தா ஒட்டுமொத்த இந்தியாவை விட அதிகமானது என்று சொன்னால் மற்ற மாநிலங்களையும் சேர்த்து வச்சு பார்த்தா எவ்வளவு இருக்கும்? அவ்வளவு பெரிய துரோகம் நமக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் எப்படி நடக்க வேண்டுமோ அந்த நடைமுறையை நாம் விட்டு விட்டோம் இஸ்லாமியர்களை. அதுதான் உண்மையான விஷயம். எப்படி நடக்க வேண்டுமோ அந்த நடைமுறையை நாம் விட்டு விட்டோம். அல்லாஹு தாலா வாக்களிக்கிறான், அருமையான வாக்களிப்பு அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறார்.
உனக்கு மூணு விதமான வாக்களிப்பை அல்லாஹ் செய்கிறார். ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்கிறாயா, உனக்கு நான் வாக்களிப்பு தருகிறேன். யாரு? அல்லாஹ் வாக்களிப்பு கொடுக்கிறான். மிகப்பெரிய அவனை விட உலகத்தில் யாராவது இருக்க முடியுமா வாக்களிப்புகளை நிறைவேற்றக்கூடியவன்? அவன் சொல்கிறான், நீ மட்டும் ஈமானோடு நல்ல அமல்களை சரியான முறையில் நீ செய்து வருவீரானால், முன்னால் எப்படி இந்த உலகத்தை ஆளக்கூடிய சாம்ராஜ்யத்தை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தோமோ அது மாதிரியான ஒரு சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறான். லயஸ்தக்லிஃபன்னஹும் கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம். உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் எப்படி இந்த தரணியை ஆண்டார்களோ அதே மாதிரி ஆளும் ஆட்சியை நாம் கொடுப்போம். நீ என்ன செய்யணும்? சரியான நல்ல அமல் செய், எல்லாத்திலையும் கரெக்டா இரு, நீ யாருக்கும் துரோகம் செய்யாதே. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இரண்டாம் நம்பர் வேலையை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறான். மதுவுக்கு அதிகமாக இன்னைக்கு அடிமையாகி கொண்டு போய் கொண்டு இருக்கிறான். மதுவுடைய விற்பனையில் இஸ்லாமியர் முன்னேறி போய் கொண்டு இருக்கிறான். அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு இஸ்லாமியன் முன்னேறி போய் கொண்டு இருக்கிறான். எப்படி நமக்கு விடிவு காலம் வரும்? வெளிநாட்டிற்கு ஏற்றி விட போகும்போது கஞ்சாவை சேர்த்து அனுப்பி விடுறான். நம்ம எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலை இன்னைக்கு. நம்ம ஊரை சார்ந்தவர்களே இன்னைக்கு கஞ்சாவில விற்பனையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு மாறி போய் இருக்கிறதா இல்லையா? இளைஞர்கள் இன்னைக்கு மாறி போயிருக்கிறார்களா இல்லையா? அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரம் நமக்கு எப்படி அப்பா வரும்? எப்படி வரும் நமக்கு? எப்படி நிம்மதியான வாழ்க்கை இந்த சமூகம் வாழும்? பிரச்சனையை பத்தியெல்லாம் போக முடியல. எல்லா கோயிலுக்கும் அப்பால் அதற்கும் முன்னால் 600 700 வருடங்களுக்கு முன்னால் சிக்கந்தர் பாதுஷா வலியுல்லாஹ் அவர்கள் அடங்கப்பட்ட இடம். அங்க கோயில் வருவதற்கு முன்னால், சர்ச்சு வருவதற்கு முன்னால் எவ்வளவு அழகாக காய் நவித்துக் கொண்டு போகிறாங்க தெரியுதா? நம்மளால என்ன செய்ய முடிகிறது? எதையும் போராட்டம் போராட்டம் தான், வாழ்க்கையே போராட்டம் தான். எப்பதான் வாழ்றது? ஏன் நம்முட்ட சரியான வழிமுறை இருந்து சரியா பயன்படுத்தாம நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இஸ்லாமியர்களே. இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான், உனக்கு உன்னை பற்றி உண்டான பயத்தை அடுத்தவர்களுக்கு நான் போடுவேன். உன்னை பற்றி உண்டான பயத்தை நான் அடுத்தவர்களுக்கு போடுவேன். நீ மட்டும் எனக்கு கட்டுப்பட்டு சரியாக நட. மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னுடைய மார்க்கத்தில் நான் உறுதியை தருவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த மூன்று வாக்குறுதியை நான் தருகிறேன் என்று சொல்கிறான். நம்ம என்ன செய்யணும்? ஈமானோடு நல்லாமல் கரெக்டா செய்யணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வாக்குறுதி தருகிறான் என்று சொன்னால், அருமையானவர்களே, நாம் இனி வரக்கூடிய காலத்தில நாம் சரியான வாழ்க்கையை வாழணும்.
அதுக்குத்தான் அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட மாதங்களை நமக்கு எதுக்கு தந்திருக்கிறான்? இந்த மாதங்கள்ல நீங்க அமல் செய்து எல்லா இடத்துல கையேந்துங்கள், நிச்சயம் மாறும். அதாவது யாராரோ நீங்க நம்ம பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பேசினா எவ்வளவு பேசி போலாங்க, யாராரோ பேசுறான். இஸ்லாமியர்களே ஏன் இப்படி இருக்கிறீர்கள், துண்டு துண்டாகி போய் இருக்கிறீர்களே, ஒன்றுபடுங்கள் என்று யாரு காதுலையும் ஒன்று மாதிரி இஸ்லாம் அல்லாதவன் பேசுகிறான், இஸ்லாம் அல்லாதவர்கள் பேசுகிறார்கள் ஒன்றுபடுங்கள் என்று. அந்த விஷயத்தில் இன்னும் நாம் சரியான ஒரு அமைப்பாக இல்லையே என்பதுதான் இன்னைக்கு பெரிய வருத்தமாக இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, வரக்கூடிய இந்த நற்பாக்கியம் உள்ள அந்த காலத்தை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி நல்ல முறையிலே அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி சரியாக நம்முடைய வாழ்க்கை பயணத்தை ஓட்டுவோம். அல்லாஹ் நிச்சயம் வெற்றியை தருவான். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.